கம்பு தோசைக்கு வந்து அரிசியும் உளுந்தையும் போட்டு மிக்சியில் அடிக்கிறேன் பாருங்க. இதுக்கப்புறம் இது பாருங்க, இது ஊற வச்சுருக்கேன். அரிசி காலையில் ஊற வச்சு ஊறிடுச்சு. இதை வந்து இப்போ வந்து மிக்சியில் போட்டு அடிக்கிறேன். இது வந்து கம்பு மாவு ரெடிமேடாக மாவே கிடைக்கிதுங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போனீங்கன்னா கம்பு மாவே கிடைக்கிது. பாருங்க, இப்போ கம்பு மாவை வந்து கம்பு மாவு இதை வந்து இதில் போடலாம். மிக்சியில் போடுறேன். மிக்சியில் போடுறேன். மிக்சியில் பாருங்க, மிக்சியில் போட்டாச்சு. மிக்சியில் வந்து கம்பு மாவு போட்டு அப்புறம் தண்ணியை ஊற்றி பாருங்கங்க, அரைச்சி வச்சாச்சு. கம்பு, அரிசி, உளுந்து, வெந்தயம் போட்டு 8 மணி நான் 5 மணி நேரம் தான் ஊற வச்சேன். 5 மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து அரைச்சி வச்சுட்டேன். மிக்சியிலே அரைச்சிட்டேன். அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டு ஒரு 8 மணி நேரம், இப்போ இருக்க அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆனாலே போதும், தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். 8 மணி நேரம் ஆச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ தோசை ஊற்றலாம். ஒரு தோசை மாவை கலக்கி தோசை ஊற்றணும். ரெடி ஆயிடுச்சு. கம்பு தோசை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சுவையான கம்பு தோசை சாம்பார். நன்றி, வணக்கம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.